அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கம் சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். லாவண்யா, வணக்கம். இந்த விலை உயர்வு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். இன்று ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராம் எட்டாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரன் அறுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையை விட இன்று கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. அதே போல சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளின் விலை உயர்ந்து காணப்படுவது என்பது நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களின் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏழை எளிய சாமானிய மக்களை பொறுத்தவரை தங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவர்கள் மிக சிறந்த ஒரு சேமிப்பாக கருதுவது தங்க நகைகளைத்தான். எந்த ஒரு விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுக்க வேண்டும் என்றாலும் சரி, தங்கத்தை தான் ஒரு சிறந்த முதலீடாக அவர்கள் கருதுவார்கள். தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது சாமானிய மக்களை இனிமேல் நம்மால் தங் தங்க நகைகளை வாங்க முடியுமா என்ற யோசனைக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாகவே மாற்றிவிட்டது. தங்க நகை வியாபாரிகளை பொறுத்தவரை அவர்களிடம் நாம் கருத்து கேட்கும் பொழுது இனி வரும் காலங்களில் தங்க நகைகளினுடைய விலை குறையாது, மேலும் மேலும் உயரும் என்று தான் அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய தங்க நகை சிறு சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்து தங்க நகைகளை சேமித்துக் கொள்ளலாம் என அவர்கள் பொதுமக்களுக்கும் சில எளிய வழிமுறைகளை சொல்கிறார்கள். ஏனென்று கேட்டால் தங்க நகைகளினுடைய விலை அதன் மீது அதிக நாட்டம் ஏற்படுவதன் காரணமாக உயர்ந்து காணப்படுகிறது எனவும், மேலும் பங்குச்சந்தை நிலவரம், புவியியல் பதற்றங்கள், போர் பதற்றங்கள் ஆஹ் போன்றவை தங்க நகைகளினுடைய விலையை ஆஹ் நிர்ணயிக்கிறது எனவும் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். மேலும் தங்க நகைகளினுடைய விலை இனிவரும் காலங்களில் குறைவதற்கு ஆஹ் வாய்ப்பில்லை எனிலும் வாய்ப்பில்லை என்பதும் தொடர்ந்து உயர்ந்து காணப்படுவதும் என்பதும் தான் யதார்த்தமாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.